நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ, நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கோ, வாழ்க்கைக்கு எது மேன்மை கொடுக்கோ, அது எல்லாத்தையுமே நம்ம கேட்காம கொடுத்துக்கிட்டே இருக்கார். நம்மளுடைய தேவையை அறிஞ்சு, நம்மளுடைய சந்தோஷத்தை அறிஞ்சு எல்லாத்தையுமே அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்படின்னா மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்டம், துயரம், துன்பம் போது எதுவுமே இல்லை தானே. அவர் கொடுக்கறது எல்லாமே பிரசாதம். எனக்கு கஷ்டத்தை கொடுக்காருன்னா என்னுடைய ஏதோ ஒரு இதனுடைய பின்னால காலத்துல வர்ற ஏதோ ஒரு இதை வந்து சரிப்படுத்துறாருன்னு தான் அர்த்தம். அல்லது கஷ்டம் அந்த நேரத்துல எனக்கு நல்லது கொடுக்கும், நல்லதுக்காக தானே கொடுக்குறாரு. நம்ம வாழ்க்கையில கஷ்டமே இல்லைல்ல. இப்போ கிருஷ்ணர் நீங்க சொன்னதுல பிரகாரம் ஒவ்வொரு தேவையும் அறிஞ்சு ஒரு சின்ன குழந்தைய பாவிச்சு குளிப்பாட்டி அதனுடைய இதை சிரிக்க வச்சு பார்த்து சந்தோஷப்படுறாரு. நம்மளுடைய சந்தோஷத்துல அவர் சந்தோஷம் அடையும் போது அப்போ வாழ்க்கையில வந்து நம்ம கஷ்டங்கிற ஒரு வார்த்தையை சொல்லவே வேண்டிய அவசியமே இல்லையே. எல்லாமே அவருடைய பிரசாதம் தானே இல்லையா? கஷ்டம் கூட நமக்கு அது தேவை.
கரெக்ட்.
நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கோ அல்லது நம்மளுடைய சந்தோஷத்துக்கோ அல்லது கிருஷ்ணரை அடையிறதுக்கோ அது வந்து ஒரு தேவையான ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளா இருக்க போய் தானே அவர் கொடுக்காரு. ஏன்னா எல்லாமே அவர் கொடுக்கறது தானே.
Correct. கரெக்ட்.
அப்போ நம்ம அதை கஷ்டமோ அல்லது ப்ராப்ளமோ அப்படிங்கிறது நம்ம எடுக்க வேண்டியது இல்லையா? எல்லாமே அவருடைய பிரசாதம்னு எடுக்கலாம் இல்லையா?
Very good. நம்ம என்ன பண்ணுவோம்னா இதுதான் செய்வோம். ஆரம்பத்துல வரும்போது இந்த உலகம் கஷ்டமானது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் போக போக இந்த உலகமே கஷ்டம் நிறைஞ்ச உலகம் தான், பகவானே அப்படிதான் படைச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
மூணாவது நிலை, இந்த உலகத்துல கஷ்டமே கிடையாதுப்பா, உண்மையில எல்லாமே பகவானுடைய பிரசாதம் தான் சொல்லி சொல்றோம். நான்காவது நிலை தெரியுமா? அந்த பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்கோம் இல்லையா, அதுதான் உண்மையான கஷ்டம் இந்த உலகத்துல.
ம். ம்.
நான் பகவானை விட்டு பிரிஞ்சு இந்த உலகத்துல தனியா அனாதைகளை போல சுத்திட்டு இருக்கோம்ல, இந்த குடும்பத்துல அந்த குடும்பத்துல இவன் பார்த்துப்பான் அவன் பார்த்துப்பான்னு சொல்லி சுத்திட்டு இருக்கோம் இல்லையா, இந்த நிலைதான் உண்மையாலுமே ஒரு ஜீவாத்மாவுக்கு கஷ்டமான நிலைமை.
ஆமா, அதுதான் உண்மை.
மற்ற எதுவுமே அந்த ஜீவாத்மா கஷ்டம் கிடையாது.
நிச்சயமா.
ஆனா ஆரம்பத்துல இதை சொல்லி கொடுத்தா புரியாது.
Correct, correct.
அதனால என்ன பண்றோம், ஆரம்பத்துல நம்ம பிறப்பு இறப்பு முதுமை நோய் இதெல்லாம் கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஜீவாத்மாவுக்கு பொருந்தவே பொருந்தாது. இதெல்லாம் பெரிய கஷ்டமே கிடையாது. உண்மையான கஷ்டம் அப்படின்னா நாம் இந்த பகவானை விட்டு பிரிந்து, அவருடைய சேவையை விட்டு பிரிந்து, அவருடைய லோகத்தை விட்டு பிரிந்து, அவருடைய பக்தர்களை விட்டு பிரிஞ்சு இருக்கோம்ல, இதுதான் இருக்கிற பெரிய கஷ்டம். இந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும், மற்ற கஷ்டங்கள் உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
பிரபுஜி, இப்ப நீங்க இன்னொரு இதுல இதே இன்னொரு கேள்வி கேட்கலாம். நம்மளுடைய சோர்ஸ் நமக்கு வந்து நம்ம வந்தது இந்த ஜீவாத்மாவா வந்தது பரமாத்மால இருந்து வந்தோம். நம்மளுடைய சோர்ஸே டிவைன், நம்மளுடைய சோர்ஸே பகவத் கிருஷ்ணரிட இருந்து வந்தது. நம்மளுடைய போய் சேர்ற இடமும் கிருஷ்ணருடையது தான். அப்போ கிருஷ்ணர் ஏன் நம்மளை அவர்கிட்ட இருந்து பிரிச்சாரு? முத நமக்கு இந்த பிரிப்பு நீங்க சொல்றீங்க, அவரை விட்டு பிரிஞ்சிருக்கிறது தான் நமக்கு கஷ்டம், மற்றது கஷ்டமே இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில. நம்ம அப்போ நம்ம வந்ததே வந்து கிருஷ்ணரிடம் இருந்து தான் வந்தோம். நம்மளுடைய original source is Krishna, divine.
நம்ம போய் சேர வேண்டிய இதுவும் வந்து டெஸ்டினேஷனும் கிருஷ்ணா தான். அதுக்கடுத்து நம்ம சேராத வரைக்கும் தான் நமக்கு இந்த கஷ்டங்கிறிய லாஸ்ட் ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருந்தது. கிருஷ்ணனை விட்டு அடையாத நிலை தான் ஒரு மனிதத்துக்கோ ஒரு ஆத்மாத்துக்கோ அல்லது ஜீவாத்மாக்கோ கஷ்டமான நிலை. அப்போ நம்மளை உருவாக்குன பரமாத்மா ஏன் நம்மளை உருவாக்குனார்? அவரை விட்டு ஏன் பிரிய வச்சார்? ஏன்னா அவரை போய் சேர்ந்ததுதான் நமக்கு பரம திருப்தின்னு இருக்கும்போது அவரை விட்டு பிரிய வைக்கிறதுக்கு என்ன காரணமா இருந்தது?
Okay, very good. இப்ப முதல்ல பகவான் கிட்ட நம்ம உருவானோம் அப்படிங்கிறது சரியான வார்த்தை கிடையாது. ஏன்னா ஜீவாத்மாவும் நிரந்தரமானவன், பரமாத்மாவும் நிரந்தரமானவன். ஜீவாத்மா பரமாத்மாவிட்டிருந்து தோன்றியது அப்படின்னா ஆத்மாவுக்கு ஒரு தோற்றம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆத்மா ஒரு நாள் பிறந்திருக்கு, இதற்கு முன்னாடி இந்த ஆத்மா கிடையாது, இன்னைக்குதான் இந்த ஆத்மா தோன்றி இருக்கு அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துரும். அதனால ஆத்மா என்னைக்கும் தோன்றுவது கிடையாது. ஆத்மா என்னைக்குமே சாஸ்வதமா இருந்துட்டு இருக்கு. பகவான் எப்படி சாஸ்வதமா இருக்காரோ அதே போல ஆத்மா என்னைக்கும் சாஸ்வதமா இருந்துட்டு தான் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ரெண்டாவது, இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள சம்பந்தமும் என்னைக்குமே நிரந்தரமா தான் இருக்கு. பகவான் நம்மளை விட்டு பிரியறதே கிடையாது, நாமும் பகவானை விட்டு பிரியறதே கிடையாது. இந்த உலகத்துல பகவான் நம்ம கூடயே தான் இருந்துட்டு இருக்காரு, நாமும் பகவான் கூடயே தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனா மறந்து போயிடுறோம். பகவான் என் கூடயே இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த மறந்து போயிடுறோம். நான் பகவான் கூட தான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த மறந்து போயிடுறோம். இந்த மறதி தான் நம்ம பௌதீகம் சொல்லி சொல்றோம். இந்த மறதி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் பகவானோட தான் இருந்துட்டு இருக்கேன், என்னைக்குமே பகவான் என் கூட தான் இருந்துட்டு இருக்காரு, நான் பகவானுடைய சேவகன், பகவானுடைய கூட இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். என்னுடைய வாழ்க்கையே பகவானுடைய சேவைக்காக மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற அந்த அந்த ஞானம் நம்மளுக்கு எப்ப உதிச்சிருச்சோ அப்ப நம்ம இங்கேயே மோட்சம் அடைஞ்சவங்களா மாறிடும். நாம எங்கேயோ தனியா பகவானை போய் பரமாத்மாவை அடைய வேண்டிய அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த உலகத்திலேயே இங்கேயே நம்ம மோட்சம் அடைஞ்சவங்களா மாறி போயிடும். இங்கேயே நம்ம அந்த ஆனந்தத்தை அடைய முடியும். அதனால பகவானை விட்டு நம்ம பிரியறது கிடையாது, பகவான் நம்மளை விட்டு பிரியறது கிடையாது. நாம் என்னைக்கும் பகவானோட தான் இருந்துட்டு இருக்கோம். மறந்து போயிட்டோம். இப்ப கண்ணை மூடிட்டு இருக்க மாதிரி சுத்தி வெளிச்சம் தான் இருக்கு, ஆனா நான் கண்ணை மூடிக்கிட்டேன். கண்ணை மூடிட்டு இருட்டா இருக்கு இருட்டா இருக்கு நான் பயந்துட்டு இருக்கேன். இருட்டுலதான் பயம் வரும். கண்ணை திறந்து பார்த்தா தெரியும் சுத்தி எல்லா இடத்துலயும் வெளிச்சம் இருக்குன்னு தெரியும். அது கண்ணு திறக்கிற வரைக்கும் தான் நமக்கு வேலை. அதே போலதான் ஞானம் அப்படிங்கிறது அந்த கண்ணை திறக்க வைக்கிறது தான். என்னை சுத்தி பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கார், நானே பகவானுக்கு சொந்தமானவன் தான். என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரே ஒரு வேலை பகவானுக்கு சேவை பண்றது மட்டும்தான் இந்த ஜீவாத்மாவுடைய இயற்கை நிலை அப்படிங்கிறத எப்ப நம்ம உணர்ந்து அந்த நிலையில செயல்பட ஆரம்பிச்சிட்டோமோ அதுவே மோட்சம் தான். தனியா மோட்சம் அப்படிங்கிற தனியா நிலை கிடையாது.
சந்தோஷம் குருஜி, ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.
Very good question. Thank you sir. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் இப்போ தமிழ்நாட்டுல திருநெல்வேலிக்கும் கோயில்பட்டிக்கும் இடையில கயத்தாறுன்ற ஒரு ஊர்ல இருக்கேன்.
இப்ப தமிழ்நாட்டுல அப்படின்னா இதுக்கு முன்னாடி வேற இடத்துல இருக்கு. இப்ப இருக்கு அடுத்து இருக்க போறீங்களா?
என்னது?
இதுக்கு முன்னாடி வேற இடத்துல இருந்தீங்களா?
இல்ல சார், உங்க வாய்ஸ் கேட்கல. என்னது?
இல்ல இப்ப தமிழ்நாட்டுல இருக்கேன்னு சொல்லி சொன்னீங்களா? இதுக்கு முன்னாடி வேற இடத்துல இருக்கீங்களா? இல்ல அதுக்கப்புறம் வேற எங்கேயும் போறீங்களா?
ஆமா, நான் பெங்களூர்ல இருக்கேன். நான் பெங்களூர்ல இருக்கேன் பிரபுஜி. பெங்களூர்ல இருந்து தான் ஆரம்பிச்சது பிப்ரவரி. இந்த இப்போ ஒரு 3 மாசமா தான் கிருஷ்ணர் பின்னால விழுந்துகிட்டு இருக்கேன். ஆனா அவ்வளவு ஒரு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேபி ரொம்ப சீக்கிரமா வந்து அவருடைய உணர்வு எனக்கு ஏற்படணும்னு இதாக்குற. எல்லாமே ஃபுல் சரண்டர் ஆகல, இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஈகோ கொஞ்சம் தடுக்கு, கோபம் கொஞ்சம் தடுக்கு, மற்றது எல்லாமே விட்டுட்டோம்னா அந்த கண்ணு திறக்குது ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். இன்னும் ஆரம்பிக்கல, அது மட்டும் இருக்கு. அந்த இது இதா இருக்குல்ல. இப்போ நான் வந்து என்னுடைய இயற்கை விவசாயம் பண்ணதுக்காக இங்க வந்து நான் கயத்தாறுல வந்திருக்கேன், நிலம் வாங்கி. என்னுடைய இப்போ ஒரு 60 வயசுக்கு மேல உள்ள காலங்களை வந்து இயற்கையோட இதாக்கிட்டு கிருஷ்ணரனுடைய நாமத்திலேயே வாழ்ந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
வெரி குட், வெரி குட், நல்ல விஷயம். இது நீங்க உங்களுக்கு இளைஞர்களுக்கு அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய ஜெனரேஷன் சொல்லிக் கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். உங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
நிச்சயமா இல்ல, எங்களுக்கு இந்த இதனுடைய இதே இல்லை. இப்போ ஆரம்பத்துல இப்பதான் நான் பகவத்கீதையை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். முன்னுரையை மட்டும் இன்னும் முடிக்கல. அந்த 40 பேஜஸ்க்குள்ள முன்னுரையவே இன்னும் வந்து திருப்பி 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 படிச்சுக்கிட்டு இருக்கேன். மனசுல இன்னும் ஏறல, இன்னும் ஃபுல்லா ஏறதுக்கு இது இல்லை. ஒரு தரம் பகவத்கீதையை ஃபுல்லா முடிச்சிட்டேன்னா ஃபுல்லா என்னுடைய உடம்புலயே, மூளையில இல்ல உடல்ல ஃபுல்லாவே அந்த ஞானத்தை ஏத்திக்கிட்டேன்னா அதுவே எனக்கு வந்து சிறப்பானதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப இதா இருக்கு.
Very good, very good.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Thank you.